ஒரு ஊரில் ஒரு கறிக்கடைக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். அவரோட கறிக்கடையில் மட்டும் எப்போவுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் ரொம்ப நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணுறாரு, இடையிலலாம் ஏமாற்ற மாட்டார், ரொம்ப நேர்மையான ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேர் வாங்கினார். அந்த ஊரில் இருக்கிற எல்லாத்துக்குமே அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து கறிக்கடையை ஒரு வியாபாரமாக மட்டுமே பார்க்காம எல்லாத்துக்கும் ரொம்ப அன்பாக பழகுவார், ரொம்ப பண்பாக நடந்துக்குவார். அப்படிங்கிறதுனால அவரோட கறிக்கடைக்கு மட்டும் எப்பவுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப நேர்மையானவர்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக பேர் எடுத்தவர். ஒரு நாள் இரவு அவருடைய கறிக்கடைக்கு ஒரு பெண்மணி ஒருத்தவங்க வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க, எனக்கு வந்து கோழிக்கறி வேணும், இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவரும் ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ஒரே ஒரு கோழி மட்டும் உரிச்சு வச்சது இருக்குது. சரி, அந்த பெண்மணிகிட்ட எதுவும் சொல்ல, ஒரு கோழி இருக்குது சரின்னு சொல்லிட்டு எடுத்து எடை போடுறாரு. எடை போடும்போது அந்த கோழி எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கிலோ எடை வருது. ஒன்றே முக்கால் கிலோ எடை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் எடை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனக்கு கறி வேணுமேனு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இவர் என்ன பண்ணுறாரு, சரி ஒரு நாள் தானே, இதில் போய் என்ன ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கோழி எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே வைக்கிற மாதிரி வச்சுட்டு அதே கோழியை மறுபடியும் எடுத்து எடை மிஷினில் வைக்கிறாரு. வச்சு லைட்டாக அந்த எடை மிஷினை கையால் அழுத்தி பிடிச்சிக்கிறாரு. இப்போ எடை எவ்வளோ காட்டுது? ரெண்டு கிலோ காட்டுது. இந்த கோழி ரெண்டு கிலோ இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா, ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரெண்டு கோழியுமே நீங்கள் பேக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இப்போ அந்த கறிக்கடைக்காரரோட நிலைமை யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இத்தனை வருடங்களாக கட்டி காப்பாற்றி வச்ச அந்த நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு செகண்டில் ஒரு சின்ன சபலத்தினால காணாமல் போயிடுச்சு. பரவாயில்ல, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சாதாரணமாக அவர் யோசிச்சதனோட விளைவு ஒட்டு மொத்தமாக அவருடைய நேர்மையை ஒருவேளை இத்தனை வருஷம் இவர் இப்படி தான் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு இத்தனை வருடங்களாக இவன் இப்படி தான் பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்குதுல்ல, அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம் நண்பர்களே. அப்போ நல்லா முடிவு பண்ண, நேர்மை அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா தான் அந்த நேர்மை அப்படிங்கிறது உங்களுடன் கூட வரும். ஒரு நேர்மையான மனிதனாக நீங்கள் போற்றப்படுவீர்கள். பரவாயில்ல, இது ஒரு சாதாரண தப்பு தானே, பரவாயில்ல, இது ஒரு சாதாரண விஷயம் தானே, இதில் என்ன போய் ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் செய்கிறீங்களே, அது வந்து இத்தனை வருடங்களாக நீங்கள் கட்டி காப்பாற்றி வைத்த உங்களோட பேர் வந்து காணாமல் பண்ணிவிடும் நண்பர்களே. ஆகவே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க, ஒரு சின்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நேர்மையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு குறைந்தளவு நேர்மை கடைசி வரைக்கும் நம்ம கடைபிடிச்சாதான் இந்த தொழில் நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உண்மையாக புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே அதே மாதிரி தான். அந்த ரிலேஷன்ஷிப் கூட கடைசி வரைக்கும் நீங்கள் உண்மையாக இருக்க பாருங்கள், அதுதான் கடைசி வரைக்கும் நீடித்திருக்கணும் நண்பர்களே. ஸோ நான் உங்கள் ajaykumar periyasamy. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.